இன்றைய நாளிலும் உங்களுக்கான வார்த்தை காரியம் வாய்க்கும். 2 நாளாகமம் 26ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் சொல்லுது, அவன் கர்த்தரை தேடின நாட்களில் தேவன் அவன் காரியங்களை வாய்க்க செய்தார். சில நேரங்களில் எங்களுடைய வாழ்க்கையில் ஒரு சில காரியங்கள் எங்களுக்கு தாமதமாக போய் கொண்டிருக்கலாம். சில நேரங்களில் அநேக தடைகள் வரலாம். அப்படியான சந்தர்ப்பங்களில் நாங்கள் செய்ய வேண்டிய வேலை தேவனை தேட வரும். இந்த காரியம் சொல்லுது, அவன் கர்த்தரை தேடின நாட்களில் தேவன் அவனுடைய காரியங்களை வாய்க்க செய்கிறார். அவர் தன்னுடைய காரியங்களை தன்னுடைய வேலைகளை தேடி போயலை. எவ்வளவு தூரத்துக்கு எங்களுடைய வேலையில் நாங்கள் ஃபோக்கஸ் பண்ணி இருக்கிறோமோ அதை விடவும் அதிகம் அதிகமாய் நாங்கள் தேவனில் ஃபோக்கஸ் பண்ணி இருக்கணும். அவர் மேலே நாங்கள் ஃபோக்கஸ் பண்ணுவோமா இருந்தால் அவர் எங்களுடைய காரியங்களை வாய்க்க செய்வார். எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் ஒரு சில காரியங்களுக்காக அநேக நேரங்களை கொடுக்குறோம். ஆனால் தேவனுக்கென்று நாங்கள் நேரங்களை கொடுக்கறதில்லை. தேவனுக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தை கொடுத்து விட்டு தேவனை தேட வேண்டிய விதத்தில், தேவனை தேட வேண்டிய நேரத்தில் அவரை தேடுற பட்சத்தில் அவர் எங்களுடைய காரியங்களை வாய்க்க செய்வார். அதற்கு பிற்பாடு எங்களுடைய காரியங்கள் அவராலே வாய்க்கும். ஒரு சில நேரங்களில் நாங்கள் எங்களோட முயற்சியை மாத்திரம் நம்பி ஒரு காரியம் செய்யும்போது அதில் நாங்கள் தோல்வி அடைகிறதை சில நேரங்களில் நாங்கள் காணலாம். ஆனால் தேவனை நம்பும்போது அவர் எங்களை தோல்வி அடைய விட மாட்டார். தேவனை நம்புகிற ஜனங்கள் பாக்கியம் உள்ளது. அவரை நோக்கி பார்க்கிறவர்கள் வெட்கப்பட்டு போகிறதில்லை. அவரை நோக்கி பார்க்கிறவர்கள் முகம் பிரகாசமடைந்தது என்று வேதத்தில் சொல்ல. எங்களுடைய வாழ்க்கையிலும் ஏதாவது ஒரு காரியம் தடைப்பட்டு கொண்டோ அல்லது தாமதமாகவோ காணப்படுதா இருந்தால், காரியம் வாய்க்க வேணுமா இருந்தால் நாங்கள் செய்ய வேண்டியது எல்லாமே தேவனை தேடுகிறது மாத்திரம்தான். தானியேலுடைய வாழ்க்கை முழுவதுமே ஜெயமாக காணப்பட்டது. ஏன்னா தானியேல் தேவனை தினமும் அனுதினமும் தேடுகிறவராய் காணப்படுகிறார். அதனால் அவருடைய வாழ்க்கை முழுவதுமே ஜெயமாக காணப்படுது. எங்களுடைய வாழ்க்கை முழுவதும் ஜெயமாக இருக்கணும். காரியங்கள் வாய்க்க வேணுமா இருந்தால் நாங்கள் தேவனை தேடுகிறவர்களாக இருக்கணும். அவரை தேடுகிற நேரத்தில் தேடுகிற விதத்தில் தேடுவோமா இருந்தால் எங்களுடைய காரியங்களை தேவன் வாய்க்க பண்ணி தருவார். Have a happiest day.